வணக்கம், நான் நிரோஷன். இப்போ இது வந்து பண்டத்தரிப்பு பக்கம் சிறுதானியம் போட்ட ஒரு வயல் நிலம்தான். வயல் நிலம் இல்லை, ஒரு வீட்டில் வந்து தோட்டம் செய்தினோம். அந்த தோட்டத்தில் தான் இந்த சிறுதானியம் போட்டிருக்கணும். அதாவது இருங்கு, கம்பு, திணை, சாமை எல்லாம் வந்து இந்த தேனீக்களையும் வரவழைக்கிறதோட அங்கே இருக்கிற ஒரு உயிர் சூழலின் இருப்பை வந்து மேற்கொள்ளும். அதாவது அதில் நிறைய கழிவுகள் கிடைக்கும். அந்த கழிவுகள் வந்து மண்புழுக்களுக்கும் மண்ணை வளமாக்குறதுக்கும் மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கும் வந்து ஏதுவாக அமையுது. அதே நேரத்தில் வந்து பறவைகளின் இருத்தலையும் வந்து உறுதிப்படுத்தி கொள்ளுது. பறவைகளை பாதுகாக்குது, பறவைகளுக்கு உணவளிக்குது. அதன் மூலம் அங்கே இருக்கிற ஒரு உயிர் சூழல் நிலைமையை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இயற்கை சூழல் நிலைமை, புழுக்களும் சரி வண்டுகளும் சரி அந்த பறவைகளால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். இது வந்து இந்த சிறுதானியத்துல இருக்கிற ஒரு பெருமை என்று தான் நான் சொல்லுவேன். என்னென்ன சிறுதானியம் இயற்கை விவசாயம் செய்யறதுக்கு ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்குது. சிறுதானியம் செய்கிறதன் மூலம் மிச்ச எல்லா விஷயத்தையும் இலகுவாய்ப்படுத்தி கொள்ளலாம். நன்றி.